மாணவர்களுக்கு வணக்கம். ஆனந்தம் ஃபவுண்டேஷனுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கூகுளில் போய்ட்டு ஆனந்தம் அப்படின்னு டைப் பண்ண போகிறோம். anandam.org அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ண போகிறோம். டைப் பண்ணோடனே இது மாதிரி ஒரு வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அப்ளை ஆன்லைன் சொல்லிட்டு பாருங்கள், அதை கிளிக் பண்ண போகிறோம். இப்போது ஆனந்தம் உயர்கல்வி உதவி திட்ட விண்ணப்பம் மாணவர் மாணவியர் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. இதில் விண்ணப்பதாரர் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆனந்தம் உயர்கல்வி திட்டத்தினுடைய முழு தகவலை தமிழில் கொடுத்துருக்காங்க. இதை முழுசாக படித்து பாருங்கள். 12ஆம் வகுப்பிற்கு பிறகு மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாத மாணவ மாணவியரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான முழு கல்வி செலவையும் ஏற்று உயர்கல்வி படிக்க வைக்கிறது ANANDHAM FOUNDATION அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி MBBS, engineering, லா, அக்ரி என பல்வேறு படிப்புகளுக்கு இவங்க வந்து உதவி செய்கிறதா வந்து போட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறையை வந்து கொஞ்சம் நல்லா படித்து பாருங்கள். அதில் என்னென்னலாம் முன்னுரிமை கொடுக்குறாங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்க, அரசு பள்ளியில் படித்தவங்க, தாய் அல்லது தந்தை இழந்தவங்க, ஸோ இது மாதிரியான முன்னுரிமை அடிப்படையில் செலக்ட் பண்ணுறதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்னென்ன மெத்தடில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க, எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதையும் பாருங்கள். ஒரு வாட்ஸ்அப் நம்பரையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துட்டு அந்த ஃபார்மை வந்து ஹெச்எம் கிட்ட சைன் வாங்கி அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதனால் அதையும் வந்து பார்த்துங்க. இங்கே டவுன்லோட் PDF கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். அதை ஃபில் பண்ணிவிட்டு ஹெச்எம் சார்கிட்ட சைன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து படிச்சுட்டு கீழே வந்து ஒன்று இருக்குது, இது கல்லூரி சேர்க்கைக்கான விண்ணப்பம் அல்ல, இது உதவித்தொகை விண்ணப்பம் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் அப்படின்றத ரிமைண்ட் பண்ணுறாங்க. செக் பாக்ஸை செக் பண்ணிட்டு இங்கே நெக்ஸ்ட். ஸோ இந்த பேஜில் பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. மொத்த ஃபவுண்டேஷனும் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரியான பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா education and then family and then attachment அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா. ஸோ இந்த எஜுகேஷன் ஃபேமிலியெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்டாச்மெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த டவுன்லோட் பண்ண பிடிஎஃபை ஹெச்எம் கிட்ட சைன் வாங்கி அதை அப்லோட் பண்ணுறது, மற்ற சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரியான ஈஸி சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். நீங்கள் கோ த்ரூ பண்ணிங்கன்னா உங்களால் வந்து பண்ண முடியும். அதனால் இதையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நன்றி, வணக்கம்.